நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்ப ரொம்ப க்ரீமியான சம்மர் ஸ்பெஷல் jigarthanda பாப்சிக்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரொம்ப பர்ஃபெக்டாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம பண்ணிடலாம். அதுக்கு பாதாம் பிசன் எடுத்துகிட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. ஸோ இது நல்லா ஊறுனா தான் இது மாதிரி வரும், பஞ்சு மாதிரி. இதுக்கப்புறம் ஸ்லிம் Milk எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் Fresh cream எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கண்டென்ஸ்ட் Milk, நன்னாரி சிரப். இது ஹோம்மேட் நன்னாரி சிரப். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் ஸ்லிம் Milk ஊற்றிடலாம். ஸ்லிம் Milk அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் Fresh cream வந்து நம்ம ஒரு 100 ml எடுத்துக்கலாம். நீங்கள் நார்மல் மில்க்னால் பாயில் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சில்லுன்னு பண்ணி தான் இதில் ஊற்றணும். இதுக்கப்புறமா Sweet condensed milk, நன்னாரி சிரப், அதுக்கப்புறம் பால் பவுடர் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது ஒரு கண்டெய்னர் எடுத்துகிட்டு முதல்ல பாதாம் பிசன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நன்னாரி சிரப், இதுக்கப்புறம் அந்த மில்க் ஷேக் நம்ம பண்ணி வச்சது எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நன்னாரி சிரப்போட வீடியோ ஹோம்மேட் நன்னாரி சிரப் நான் போட்டிருக்கேன் Uthami Kitchen இல், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா kulfi மோல்டில் வந்து போட்டுடலாம். சொல்லப்போனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா jigarthanda குல்ஃபின்னு கூட சொல்லலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். அப்போது ஓரளவுக்கு நமக்கு செட் ஆகிடும். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சிரப் வந்து நான் ஊற்றுறேன். நீங்கள் தேவைப்பட்டால் கேரமல் சிரப் கூட இது மேலே ஊற்றலாம், நல்லாயிருக்கும். ஸோ ஃப்ரீசரில் ஒரு 2 hours இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஃப்ளேவருக்காக ஒரு சிலது ஆட் பண்ண போகிறேன். 2 மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள். ஸோ இதை நல்லா வந்து ஒரு சின்ன கேவிட்டி மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஸ்ட்ராபெரி சிரப்போ, ரோஸ் சிரப்போ, இல்லை அப்படின்னா சாக்லேட் சிரப்போ, கேரமல் சிரப்போ எது வேணாலும் ஊற்றிக்கலாம் உங்கள்கிட்ட இருந்துன்னா. கேரமல் சிரப் அப்படிங்கும்போது நீங்கள் சுகரை கேரமலைஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பட்டர் போட்டு அதுக்கப்புறம் இதில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா செட் ஆக வரைக்கும் ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. மினிமம் ஒரு 12 hours வேணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி சிரப் தான் நான் ஊற்றிருக்கேன். ரோஸ் சிரப் வந்து நீங்கள் ஊற்றலாம். இதே மாதிரி நான் jigarthanda வந்து 3 ஃப்ளேவர்ஸில் வந்து நான் போட்டிருக்கேன் வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா Uthami Kitchen இல் இருக்கும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நன்னாரி சிரப்லேருந்து ஆரம்பித்து jigarthanda icecream, அதுக்கப்புறம் பாசுந்தி மாதிரி பண்ணி நம்ம கடையில் எப்படி பண்ணுமோ அதே மாதிரி வீடியோ இருக்கும் உங்களுக்கு. ஸோ பாருங்கள், நமக்கு இது நல்லா செட் ஆகிடுச்சு. ஒரு 12 ஹவர்ஸுக்கு அப்புறமா நான் எடுக்கிறேன். இது சாக்லேட் ஃப்ளேவரோடு இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப க்ரீமியாக இருக்கும். இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரூ ஆஃப்ஸாக ஊற்றிட்டு நீங்கள் ரோஸ் ஃப்ளேவர் கூட பண்ணலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட் சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் 1800 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட் இருக்குது. அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்கும். ஸோ நீங்கள் போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.